Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். ஆன்மீக விஷயத்தை அதிரடியாக ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக விஷயம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக விஷயம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 23ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 9ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு மங்களகரமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். ஏன்னா நாளைய வெள்ளிக்கிழமை அப்படி ஒரு சிறப்பான திதியானது வருது. அப்படி என்ன சிறப்பான திதி வருது அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதேசி சாதாரணமாக வரக்கூடிய ஏகாதேசி கிடையாது. வைகாசி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதேசி. இந்த ஏகாதேசி சக்தி வாய்ந்த ஏகாதேசி என்று சொல்லலாம். ஆக்சுவலி ஏகாதேசி அப்படிங்கிறது பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு நிறைய சிறப்பான நாட்கள் இருந்தாலும் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக ஏகாதேசி வரக்கூடிய நாளானது சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என இரு ஏகாதேசிகள் வரும். இரு ஏகாதேசிலுமே பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் பெருமாளுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைத்தா செல்வ செழிப்போடு வாழ்வது யாராலையும் தடுக்க முடியாது. ஏகாதேசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்யறது ரொம்ப சிறப்பு. ஸோ அந்த வகையில் நாளை நாள் வெள்ளிக்கிழமை அதுவுமா ஏகாதேசியானது வருது. இது சாதாரண ஒரு ஏகாதேசி கிடையாது, சக்தி வாய்ந்த ஒரு ஏகாதேசி. நாளைய இந்த வெள்ளிக்கிழமை ஏகாதேசியில் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னா சொந்த வீடு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சொந்த வீடுங்கிறது ஒவ்வொருவருக்கும் பெரிய கனவு. சொந்த வீட்டுக்குள்ளே கொஞ்சமாக போய்கிட்டாவே அவ்வளோ ஒரு மனநிறைவு நமக்கு வந்துடும். சொந்த வீடு கனவு நினைவாகிறதுக்கு நாளைய இந்த வெள்ளிக்கிழமை ஏகாதசி வழிபாடு செய்யணும். அது என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வழிபாடு நீங்கள் நிச்சயமாக முழு நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு பலிக்கும். முழு நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா இந்த பரிகாரம் உங்களுடைய லைஃப்பில் சொந்த வீடு கனவை நினைவாக்கும். சரி வாங்க, எப்படி தான் பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம்.
பெருமாளுக்குரிய மிகவும் விசேஷமான விரத நாட்களில் ஒன்றாக திகழ்வது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி என்று சொல்லலாம். இந்த ஏகாதசி மே மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாளை நாள் வருது. ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்கு உரிய கிழமை. இந்த கிழமையில் இந்த தேய்பிறை ஏகாதசி வருவது என்பது அதிக பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தரும். ஸோ நாளை தினம் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் அந்த மகாவிஷ்ணுவுடைய அருளோடு கூடவே மகாலட்சுமியின் அருளையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற முடியும். அப்படிப்பட்ட நாளைய வெள்ளிக்கிழமை நாளில் சொந்த வீடு அமைவதற்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆன்மீக வழிபாடு வந்து கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் பயங்கரமாக கை கொடுக்கும். ஸோ சொந்த வீடு கனவாகிறது நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். அதுக்கு நாளைய வைகாசி ஏகாதசியில் என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வைகாசி ஏகாதசி என்று நாளை நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக திகழ்கிறது. பலரும் நாளை நாளில் விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து பல வகையான வழிமுறைகளில் விரதத்தை நிறைவு செய்தீங்கன்னா நல்லது. இன்னும் சிலருக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய சிறப்பு பூஜைகளை வந்து பார்க்கறது நல்லது. இந்த மாதிரி பல விதங்களில் நாளை ஏகாதசியை வழிபாடு வந்து பின்பற்றணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நாளைய தினத்தில் சொந்த வீடு அமைய வேண்டும் என்று நினைக்கிறவங்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் இதுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். சரி வாங்க, பரிகாரம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரம் வந்து நீங்கள் நாளை நாள் துளசி மாடத்துக்கு அருகில் தான் செய்ய வேண்டும். துளசி மாடம் இல்லைன்னா இந்த பரிகாரம் செய்கிறது வேஸ்ட்டு. துளசி மாடம் இருக்கக்கூடிய இடத்துல தான் பரிகாரம் செய்யணும். ஸோ துளசி மாடம் இல்லை அப்படிங்கிறவங்க நாளை நாளுக்குள்ளே துளசி மாடத்தை வாங்கி வைங்க. கண்டிப்பாக நீங்கள் வைத்து இந்த பரிகாரம் அதுக்கு முன்னாடி செய்தீங்கன்னா சொந்த வீடுங்கிற உங்கள் கனவு நினைவாகும். வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடியை வந்து சுத்தமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெடி பண்ணிக்கணும். வீட்டில் துளசி செடியை சுற்றி நிறைய புல் இதெல்லாம் முளைச்சிருந்ததுன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் செய்து கொள்ளுங்க. அதே போல் இந்த பரிகாரம் நாளை நாள் எப்போ செய்யணும்னா மாலை நேரத்தில் தான் செய்யணும். மாலை நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யறது தான் கரெக்டாக இருக்கும். அதனால் மாலை நேரத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு தேவைப்படுவது சுத்தமான பச்சரிசி மாவுங்க. பச்சரிசி மாவு நாம் ரெடி பண்ணாலும் சரி, ரெடிமேடாக கடையில் விற்கிறத வாங்கிக்கிட்டாலும் சரி, பரிகாரத்துக்கு சுத்தமான பச்சரிசி மாவு தேவை. நீங்கள் வாங்கிக்குங்க, இல்லை ரெடி பண்ணிக்குங்க.
இதில் சிறிதளவு மட்டும் தண்ணீர் ஊற்றி அதை விளக்காக தயார் செய்து கொள்ளுங்க. அதாவது மாவிளக்கு ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி மாவிளக்கு மாதிரி இந்த பச்சரிசி மாவு கொண்டு விளக்கை வந்து ரெடி பண்ணி கொள்ளுங்க. ரெடி பண்ண விளக்கில் என்ன பண்ணுன்னா நெய் ஊற்றி பஞ்சு திரிய போட்டு அதை தயாராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெடி பண்ணி வைத்து கொள்ளணும். மாலையில் துளசி மாடத்திற்கு முன்பாக ஒரு சிறிய மணப்பலகையை வைத்து அதற்கு மேல் பெருமாளுடைய பாதத்தை வந்து பச்சரிசி மாவினால் வரைய வேண்டும். பிறகு பெருமாளுடைய பாதத்திற்கு சந்தன குங்குமம் வைத்து கொள்ளணும். அந்த பாதத்திற்கு மேலே ஒரு தாம்பலத்தட்டை வைக்க வேண்டும். அந்த தாம்பலத்தட்டிற்கு சந்தன குங்குமம் வைக்க வேண்டும். அந்த தாம்பலத்தட்டிற்கு மேலே நாம் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த இரண்டு மாவிளக்குகளையும் வைத்து மகா தீபமானது பெருமாளை நினைத்து ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி தீபம் ஏற்றினதுக்கு பின்னாடி கற்பூர தீப தூப ஆராதனை அந்த இடத்துல காட்டி சொந்த வீடு அமைய வேண்டும் என்ற வேண்டுதலை பெருமாளுக்கு முன்னாடி முன்வைக்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக நாளைய வெள்ளிக்கிழமை வைகாசி ஏகாதசியில் நீங்கள் வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய ஏகாதசிக்குள்ளே உங்களுக்கு சொந்த வீடு வாங்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் கண்டிப்பான முறையில் பெருமாளுடைய அருளால் சொந்த வீடு அமைவதற்கு நிறைய யோகமானது இருக்குது. அதனால் நம்பிக்கையோட இந்த தீபத்தை ஏற்றி பயன்பெறுங்க. இந்த தீபம் ஏற்றினதுக்கு பின்னாடி தீபம் எரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. தீபம் எரிந்து முடித்த பிறகு அந்த நாள் முழுக்க அது அப்படியே அங்கே இருக்கட்டும். மாலையில் நாளை நாள் தீபம் ஏற்றிட்டிங்கன்னா அது விடிய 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 சனிக்கிழமை வரைக்கும் அங்கே இருக்கட்டும். மறுநாள் சனிக்கிழமை இந்த மாவை எடுத்து அப்படியே வந்து பசுமாட்டிற்கு அப்படியே வந்து கொடுத்துருங்க. அதை சாப்பிட்ரும். பசுமாடு இல்லை என்பவர்கள் கால்படாத இடத்துல செடியில் போட்டு விடுங்க. அதை எறும்பு வந்து எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. தீய சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி கூட இந்த இதுக்கு இருக்குது. ஸோ நம்பிக்கையோட இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா பெருமாளுடைய அருளால் உங்களுடைய பல நாள் கனவு நினைவாகும். சொந்த வீட்டை குடியேறக்கூடிய யோகம் உண்டாகும். நிறைய பேர் சாபம்லாம் ஏற்பட்டு எங்களால் சொந்த வீட்டுக்கு போகவே முடியல அப்படின்லாம் சொல்கிறீங்கள, அப்படி சொல்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யறதுனால அந்த சாபம்லாம் நீங்கி சொந்த வீடுக்கு போக முடியும். அந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் நடக்கும். என்ன இந்த பரிகாரம் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அது மட்டும்தான். நம்பிக்கைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எனக்கு சொந்த வீட்டுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வோடு செயல்படணும். அப்படி செயல்பட்டாதான் பரிகாரமானது பலிக்கும். அது ஒன்று தான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. நாளை நாள் விரதம் இருக்கிறது இல்லாமல் போகிறது அதெல்லாம் உங்களோட விருப்பம். பரிகாரம் மட்டும் செய்தாலே போதும், கோடி நன்மை உங்களுக்கு உண்டாகும். அவ்வளோதாங்க. நாளை ஏகாதசியில் பண்ண வேண்டிய இந்த சொந்த வீடு பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் வந்து சொந்த வீடு கனவு நினைவாகிறதுக்கு இந்த பரிகாரம் தெரிஞ்சு இந்த பரிகாரம் பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.